ஆ தெரியுது. சரிங்க, எல்லாரும் ஒரு போஸ்ட் கொடுங்க.
சரணமையப்பா.
சூப்பர் சாமி, எல்லா செல்லுக்கு அனுப்பிச்சிடுறேன்.
ஆ ஓகே சார். ஆ ஓகே சார்.
இது அப்படியே போயிட்டு கூட போயிட்டு காட்டு. தீபம் போட்டு வண்டி சொல்லிங்களா? இங்கே சொல்லிடலாம்.
சார் சரிது.
ஆ
இங்க வா, நம்மளுக்கு திருப்பணும். என் மூஞ்சி காமியா சாமி.
மூஞ்சி தான் வந்து அதை வந்து பாரு, மூஞ்சி வந்து பாரு.
ஏ சாமி என்ன போகுது? என்ன சாமி
ஆ
ஆ okay okay okay
சொல் சாமி.
Okay okay
okay okay okay எல்லாரையும் கவர்
ஓகேவா?
போதும்.
பண்ணிட்டேன், எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு.
எல்லாரும் கவர் பண்ணிடுச்சுங்க.
வா வா.
குட்டி
சாமி எல்லாருக்கும் அனுப்பிச்சிரு சாமி.
என்ன சாமி காதில் பூ வச்சுக்கிறாங்க உனக்கு?
ஆ குட்டிங்கெல்லாம் சொல்லுங்க. ஆ
உனக்கு நான் காதில் பூ வச்சுக்கிறாங்க,
ஏய் டெலிவிஷன் காட்டுறேன்.
சாமி கொடுத்தது வச்சுட்டு
என்னடா பண்ணுங்க பாரு,
யூடியூப்ல வேற பார்த்து மெசேஜ் பண்ணுங்க.
காதில் வச்சுக்கிறேன்னா
என்னடா பண்ணுங்க சாமிங்க.
Suresh Ram YouTube channel subscribe பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாருங்க குட்டி சார், மறக்க முடியாத குட்டி சார்.
ஆமா ஆமா ஆமா, நான் முடிக்கிறோம்.
சாமி
ஸ்ரீராம்
சாமி காதில் பூ வச்சுக்கிற மாதிரி எடு சாமி. இந்த பாரு, இங்க பாரு, காதில் பூ வச்சுக்கிற மாதிரி எடு.
பார்த்துட்டு இவர் தான் எங்கள் குருசாமி. பார்த்தீங்களா? மறக்க முடியாத தருணம்.
அவரே தான், அவரே தான், அவரே தான்,
இல்ல இல்ல
எப்பயுமே சீக்கிரம் வந்துடும் நாங்கள்.
அவரே அவரே தான்.
இவர் தான் பிள்ளையார் சாமி.
ஆ
இவர் தான் புளியார் சாமி.
எல்லாரும் பிள்ளையார் பிள்ளையார்னு சொல்கிறாங்க, ஆனால் இவர் தான்.
புள்ளியார் புள்ளியார் புள்ளியார்
முருகர் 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 எங்கிறாரு? முருகர் எங்கிறார் சாமி?
இங்க பாருங்க சார்.
பிள்ளையார் கேட்கிறாரு முருகர்.
புள்ளியார் சாமி அவரு.
எங்க
நான் முருகரா?
இதுதான் குரு குரு குருக்கள்
குருக்கள்.
குருசாமி.
சாமி யூடியூப் சேனல் பேர் சொல்லு சாமி, நாங்க லைக் பண்றோம்.
சுரேஷ் ராமன் யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பல் பெரிய பல் இருக்கும், அந்த பெல்லை ஒரு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். இந்த வருஷம் தருணம் நல்லா இருக்கட்டும், எல்லாருக்கும் நல்லா முன்னேற்றம் வரட்டும், கை நிறைய காசு சம்பாதிக்கட்டும் எல்லாருக்கும்.
அப்படியே பின்னாடி வந்துட்டார் பாரு அந்த சாமி, சேர்த்து சாமி. இவர் தான் திருவன்
வாங்க, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாயும் புலின்னு சொல்லுவாங்க, வண்டியில் சிங்கம்,
பாயும் புலியா.
புனிதமான தொழில் பண்ணிட்டு இருக்காரு. சிறப்பாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள் சார்.
போலாம் சாமி, எட்டு மணி
இந்த வருஷம் அடுத்த வருஷம் பெரிய முன்னேற்றம் இருக்கணும் எல்லாருக்குமே, டெய்லியுமே
ஓ சா வாய் முகத்தை அப்படியே இருக்கட்டும் சாமி.
கண்டிப்பாக உங்களோட தான் பயப்படுறது. Suresh Ramji YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போயினே இருக்கும். பாய் பாய் பாய். பார்த்து பார்த்து.
நம்ம வீடியோ எவ்வளவு லைக் வருது நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும்.
கண்டிப்பாக இந்த தருணம் மறக்க முடியாத தருணமாக இருக்கட்டும் எங்களுக்கு. இந்த வருஷம் வாய்ப்புகள் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாரும் பயன்படுத்தணும். வாய்ப்பை நழுவி விடாதீங்க.
ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
யார் எப்படி இருந்தாலும் நம்ம தரிசனம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் நோக்கத்தோட பயணம் பண்ணுங்கள்.
இப்ப நான் பூஜைக்கா போறேன், யாரா கேக்குறாங்களா பார்க்கலாம்.
சிறப்பாக இருக்கட்டும்.
இதில் வண்டி வருமா? வர வச்சிடலாமா?
ம்
ஏன் சாமி வண்டி இதில் வர வச்சிடலாமா?
தாராளமாக வராதில்ல, அதுதான் வரும்.
சாமி இதில் வருமா? அதில் வருமா?
சாமி யானை கட்டு சாமி,
ஆமாம்,
மெயின்ல போனா வண்டி வரும் சாமி.
யானை.
இங்க நாலு கோபுரம் தாண்டி வச்சுக்கிறேன் பாரு. நாலு கோபுரம் நம்ம யாரா பாரு வண்டி.
சுவிட்சிலே இப்போ தெரிஞ்சுங்களா?
நம்ம கேட்டால் வராரு பார் சாமி. சாமி பிள்ளையார் சாமி, பிள்ளையார் சாமி, அது மாதிரி என்ன வருது பாரு.
உன் வாகனம் உன் வாகனம் வந்திருக்கு சாமி.
வாகனம் வந்துக்கிற பார் சாமி.
போட்டோ எடுக்கலாம்ண்ணா, போட்டோ எடுக்கலாம்ண்ணா. வா சாமி, வா சாமி.
நீங்க ஏதாவது உதவி பண்ணாலும் ஐயா.
என்ன
இப்போ சாமி கொடுத்தவங்க ஃபோட்டோ எடுக்கணுன்றாரு, மேலே நின்றுருக்காங்க. வாங்க, இன்னும் சேனலை நான் க்ளோஸ் பண்ணலை. என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், கூட்டம் நிற்கிறாங்க.
சரி போட சாமி, அந்த கோபுரம் ஒன்று போட சாமி.
வாங்க, அப்படியே நில்லுங்கிறீங்களா? ரோட்டில் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. நீங்கள் நில்லுங்க, நான் எடுக்கிறேன். டீம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அப்படியே வரிசையில் நிற்கிறாங்க. சாமி இப்படி நில்லுங்க.
அப்படியே வா, அப்படியே வா.
ஆ, ஏன்னா நானும் அவங்க கூட வந்துடுறேன்.
மேல எழுத்து தீர்ற மாதிரி பண்ணு.
ஸ்ரீரங்கன் வந்து தெளிவாக தெரிந்து பாருங்கள். ஃபுல்லாக கோபுரம் தான் இது. ஓகே,
போ சாமி, போ சாமி, டைம் ஆகுது.
எல்லா கடைகள் லாஸ்ட் டைம் காமிச்சிட்டு இருந்தேன். டி நகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீநகரத்தில் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அலங்கரிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய வியாபாரங்களும் போயிட்டு இருக்குது. டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஐயருங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணுறதுல நல்லா சர்வீஸ் நல்லா பண்ணுறாங்க. அவங்கள எல்லோரும் நன்றி சொல்லுவோம். சரிங்களா? சுரேஷ் ராமலிங்கம் மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? என்னோடய வீடியோவை முடிச்சுக்கிறேன். லாஸ்ட்டு இது பெரிய வீடியோவை பதிவு பண்ணுறேன்.
இருக்கிறவங்க ஆளுங்க தான் உனக்கு சொல்லி கொடுத்து வேலை பார்த்து விட்டுருக்காங்க. ஆறு.
லாஸ்ட் டைம் காட்டுறதே வரும் உங்களுக்கு.
சிலைகளை சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா.